உனக்கு என்ன பிடிக்கலன்னா அப்புறம் ஏன் எனக்கு உன்னை பிடிக்கணும்? இல்ல, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. நான் ஏதோ தோணுனதை சொன்னேன்.
ம்.
நானும் நிறைய தடவை உன் நினைப்பே வரக்கூடாது, உன்னை பத்தி யோசிக்கவே கூடாதுன்னுலாம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனா ஒரு வாட்டி கூட நான் அதுல ஜெயிச்சதே இல்லை. எப்படியாவது உன் ஞாபகம் எனக்கு வந்துடும். ப்ளீஸ், உனக்கு தெரிஞ்சா நீயே சொல்ல, நான் எப்படிதான் உன்னை மறக்கிறது?
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல ஆகாஷ்.
நீ எதுவுமே சொல்ல வேணாம், நான் சொல்றதையாச்சும் நீ கேளு.
ம்.
என்னோட நார்மல் ரொட்டீனை ஒரு மாதிரி பாதிச்சிச்சு அனன்யா. அதை நான் எப்படி உனக்கு சொல்லி புரிய வைப்பேன்? இப்போ நான் வீட்ல இருந்து எங்கேயாச்சும் வெளியே போறேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு போகும்போதே தெரியும் நீ அங்கே வரமாட்டேன்னு. ஆனா எங்க நீ என்னை பார்த்துருவியோன்னு நீ பார்க்குற மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு போவேன். நீ என்னை சுத்தி இல்லைன்றது எனக்கு தெரியும். ஆனா நீ என்னை சுத்தி இருக்க மாதிரியே நானே ரியாக்ட் பண்ணிப்பேன். எங்க நீ ஏதாவது ஒரு மூலையிலேருந்து என்னை பாப்பியோன்னு ஒரு சின்ன நம்பிக்கையோட இருந்தேன். ஒரு வாட்டியாச்சும் ஒரு கோயின்சிடென்ஸ்லாச்சும் உன்னை பாத்திர மாட்டோமான்னு நிறைய தடவை யோசிப்பேன். ஆனா இந்த நாலு வருஷத்துல ஒரு தடவை கூட அது நடக்கவே இல்லை தெரியுமா? இல்ல அனன்யா, ப்ளீஸ் கஷ்டப்படாத. நான் உன்னை ஹர்ட் பண்ணணும்னு இப்போ இதை சொல்லலை. இப்போ கூட இங்க உட்காந்து பேசுறது எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு அனன்யா. ஆனா நான் ஏன் இப்படி பண்றேன், இன்னைக்கு ஏன் இங்க வந்தேன், உன்னை ஏன் இங்க கூப்பிட்டேன், இப்போ ஏன் இங்க இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு எதுவுமே தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும் அனன்யா, இதுதான் நம்ம மீட் பண்றது கடைசியா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
அப்படிலாம் எதுவும் இல்ல ஆகாஷ். நீ ஃபர்ஸ்ட் மூவ் ஆன் ஆகு.
மூவ் ஆனா உன்கிட்ட இருந்து மூவ் ஆன் ஆகணும்னு நினைச்சுதான் நான் ஜிம்குள்ளேயே போனேன். ஆனா அந்த ஜிம்குள்ள அந்த ரெண்டு மணி நேரத்தை தாண்டி வெளியே வந்த அந்த ரெண்டு செகண்ட்ல உன் ஞாபகம் வரும் பாரு, அதுல எப்படி நான் மூவ் ஆனவன்னு நீ நினைக்கிற? டெய்லி நைட்டு சாங்ஸ் கேட்பேன். அந்த சாங்ஸ் கேட்கும் போதெல்லாம் நீ என் கூடயே இருக்க மாதிரி இருக்கும். இவ்வளோ ஏன் பைக்ல நான் எங்கேயாச்சும் வெளியே போறப்ப நீ இன்னொன்னு அதிகமாக வெளியே சுத்தின இடம், அந்த ஒரு ஒரு இடத்த நான் கிராஸ் பண்ணும் போதும் நீ இன்னுமும் என் பின்னாடி உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் விட உன் பர்த்டே அன்னைக்கெல்லாம் நான் செத்துட்டேன் தெரியுமா? எங்க உனக்கு விஷ் பண்ணா அதை வச்சு ஒரு கான்வர்சேஷன் டெவலப் ஆகுமோன்னு நினைச்சு.